வணக்கம் தமிழே. இன்று நாம் பார்க்கப் போவது வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு அருகே இயற்கையின் அழகும் தெய்வீகமும் ஒருங்கே சங்கமித்திருக்கும் முருகப்பெருமானின் காதல் கதை நடந்த இடமான வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலைப் பற்றித்தான். இந்த திருத்தலம் சுமார் ஒன்பதாம் நூற்றாண்டில் உருவானதாகச் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் இங்குள்ள பாறைகளை குடைந்து சமண தீர்த்தங்கரரான பார்சுவநாதரின் சிற்பங்களும் பத்மாவதி இயக்கியம்மன் சிற்பமும் அமைக்கப்பட்டிருந்தன. பிற்காலத்தில் இது இந்து சமய திருக்கோயிலாக மாற்றப்பட்டு அதன் பிறகு சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக முருகப்பெருமானின் திருமணக் கோயிலாக வழிபடப்படுகிறது. புராணங்களின்படி இந்த வள்ளிமலையில்தான் மகாவிஷ்ணுவின் வியர்வை துளியை அருந்திய மான் மூலம் வள்ளி குழந்தையாக பிறந்தாள். வேடுவ குல அரசனான நம்பிராஜன் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியில் குழந்தையைக் கண்டெடுத்து அவளுக்கு வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்தார். வள்ளி தன் கன்னிப் பருவத்தில் தினைப்புனம் காக்கும் பணி செய்தபோதுதான் முருகப்பெருமான் வேட உருவில் வந்து அவளைச் சந்தித்தார். முருகனை மணக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் வள்ளி இந்த மலையில்தான் மகாவிஷ்ணுவின் பாதத்தை வைத்து வழிபட்டாள். அதன் நினைவாகத்தான் இன்றும் மலைக்கோயிலில் பக்தர்களுக்கு திருமாலின் பாதம் பொறித்த ஜடாரி சேவை செய்யப்படுகிறது. வள்ளி தினை புனம் காக்கும் போது முருகனுக்கு விக்கல் ஏற்பட அவர் நீர் கேட்டபோது வள்ளி ஓடிச் சென்று தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாளே, அந்த சிறப்புமிக்க பகலில் சூரிய ஒளி படாத அதிசய சுனை நீர் குமரி தீர்த்தம் இன்றும் இங்கே இருக்கிறது. முருகன் வள்ளியுடன் பேசிக் கொண்டிருந்த போது நம்பிராஜன் வருவதைக் கண்டு தன்னை மறைக்க வேங்கை மரமாக உருமாறினார். அந்த வேங்கை மரம்தான் இத்தலத்தின் தலவிருட்சம். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடைபெற விநாயகர் யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்தினார். அந்த விநாயகர் இங்கு யானை குன்றாகவே மலை வடிவில் காட்சியளிப்பது தனிச்சிறப்பு. இறுதியாக வள்ளி திருமணத்திற்கு சம்மதித்தவுடன் முருகப்பெருமான் வள்ளியை தன்னுடன் அழைத்துச் செல்ல முற்பட்டார். அப்போது வள்ளிக்கு திருமணம் முடித்து வைக்க விரும்பாத அவளின் வளர்ப்பு தந்தையான நம்பிராஜனும் அவரது குரவர் கூட்டத்தாரும் முருகப்பெருமானை எதிர்த்துப் போரிட்டனர். காதல் நாயகனான முருகப்பெருமான் தன் துணைவியாரைக் காப்பாற்ற வேடுவர் கூட்டத்தினருடன் கடுமையாக சண்டையிட்டு போரின் முடிவில் அவர்கள் பலரையும் மாய்த்து வீழ்த்தினார். குரவர் கூட்டம் மயங்கி விழுந்துவிட்டதை அறிந்த வள்ளியின் வேண்டுகோளுக்கு இணங்கி கருணை கொண்ட முருகப்பெருமான் தனது சுயரூபத்தைக் காட்டி போரில் மடிந்தவர்கள் அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பித்து அவர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிகழ்வின் நினைவாகத்தான் முருகன் கோவில்களில் இன்றும் குரவர் படுகளம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அதன் பிறகு நம்பிராஜனின் விருப்பத்திற்கு இணங்க திருத்தணியில் முருகனுக்கும் வள்ளிக்கும் முறைப்படி திருமணம் நடந்தது.
வள்ளி இந்த மலையில் வளர்ந்ததினால் அவளது வேண்டுதலுக்காக முருகப்பெருமான் தெய்வானையுடன் வள்ளியையும் இங்கேயே தன்னருகில் இருத்தி அருள் பாலிக்கிறார். அதனால்தான் மலைக்கோயிலில் உள்ள குடவரை கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் வீற்றிருந்து காட்சி தருகிறார். வள்ளி வேடுவ குலத்தில் வளர்ந்தவள் என்பதால் முருகனுக்கு அர்த்தஜாம பூஜையில் தேனும் தினை மாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. அடிவாரத்திலும் மலைக்கோயிலிலும் குமரி வள்ளிக்கு கன்னி வடிவம் தனிச்சன்னதி உள்ளது. இவர் கையில் பறவை விரட்டும் உண்டி வில்லையும் கவண் கல்லையும் வைத்திருப்பது இங்கு விசேஷம். பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதர் இத்தலத்து முருகன் மீது திருப்புகழ் பாடியுள்ளார். அவரது மரபை தொடரும் விதமாக மலையில் திருப்புகழ் ஆசிரமம் ஒன்று இன்றும் உள்ளது. முருகப்பெருமான் வள்ளியை காதலித்து கரம் பிடித்த இந்த தலம் என்பதால் திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் மாசி மாத பௌர்ணமி அன்று நடைபெறும் நான்கு நாள் வள்ளி கல்யாண விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலான இந்த திருக்கோயிலுக்கு ஒருமுறை வந்து இங்குள்ள முருகப்பெருமானையும் குமரி வள்ளியையும் தரிசித்து இந்த மலைக்கோயிலின் வரலாற்றையும் அதிசய சுனை நீரின் மகிமையையும் உணர்ந்து செல்லுங்கள். நன்றிகள் பல.